இல்லையா?
ஆமாம்.
வாங்கிட்டு
ம்.
அது போன மாதம் நாலு போய் பிறந்த நாள் வேறையா.
ஆ.
பதினாயிரம் தோணுது. கம்பெனியில் சம்பளம் காசு பத்தாயிரம் கேட்டு தான் வாங்குறேன்.
ஆ ஆ ஆ.
வண்டியில் எவ்வளோ
அது அப்படியே டயர் கிளீனிங் ஆகாம போயிடும் போல், அந்த டஸ்ட்டெல்லாம்.
இல்லை, வண்டியில் லோடு போயிடுச்சு. அதான் அந்த பிடிக்கிறது.
ஆ ஆ
போனால் அதுதான் அந்த கூலிங் கரெக்டாக இருக்கும்.
ஆ.
யாரு?
நான் வீடியோ எடுத்துகிட்டே வரேன். நம்மள இல்லை, ரோட்டை. யூடியூப்பில் ஏதாவது அப்லோட் பண்ணோம்ல, அதுக்காக.
ஆ ஆ
அதனால் நம்ம ஊர் ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக நம்ம ஊரில் ரோட்லலாம் என்னென்ன இருக்குன்ட்டு அப்படியே காட்டுவோம். இதான் கார் வருதுடா, ஓரமாக போகிறான்.
ஏமாந்தாங்க.
இதுதான் இந்த இடம் தான் வெரி டேஞ்சரஸான இடம். இந்த இடம் இந்த இடம் ரொம்ப டேஞ்சரான இடம் தானே, த்ரில்லிங்கான இடம். ஆடா
ஆனால் நீ வீடியோவோட எந்த வீடியோடா?
ஆ ஒன்றே எடுக்கலை, ஒன்றே எடுக்கலை.
வீடியோ
ரோடு மட்டும்தான், ரோடு டேஞ்சரான பிளேஸ் மட்டும்தான்.
ஏடா அந்த மாதிரி
ஆ ஆ ஆ ஆ திரும்பி நான் பார்க்கலையா சரியா?
பார்த்தேன்.
பார்த்தேன் பார்த்தேன். நீ வண்டியை விட்டுறாத, நீ திரும்பி பார்த்து. இந்த அன்னைக்கு ஒரு பையன் வந்துட்டு நான் அங்கிட்டு பின்னாடி திரும்பி பார்த்துட்டு கீழே இறக்கி விட்டான் பாரு, ஞாபகம் இருக்கா?
ஆ
நம்ம தானே நம்ம வண்டியில் போனோமா, யார் வண்டியில் போனோம்? நம்ம ரெண்டு தானே வண்டியில் போனோம்.
ஆ
நம்மடா நம்ம ஊர் ரோட்டுக்கிட்ட அங்கிட்டு பின்னாடி ஒரு பையன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே வந்துட்டு கீழே இறக்கி ஏற்றிட்டு வந்தான் தெரியுமா எக்ஸலு.
ஆ ஆ ஆ ஹிந்திக்காரன் வாங்குற சம்பளம் கூட நம்ம வாங்குறதேடா.
ஆ
ஹிந்திக்காரன் வாங்குற சம்பளம் கூட இப்போ நம்ம வாங்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
வீட்டில் இருந்து நம்ம வாங்கலாம். அவன் வெளியே இருந்து வாங்குறாங்க, கையிலேருந்து வாங்குறாங்க. நம்ம வீட்டில் இருந்து இந்த சம்பளம் நம்மளாம் வாங்குற மாதிரி
இங்கே தான் இங்கே தான் பத்து ரூபா சம்பாதிக்கும் போதே இங்கே இருபது ரூபா செலவு கொடுத்து விட்றாங்க.
ஆ
அவங்கெல்லாம் இருபது ரூபா செலவு பண்ணது போக தான் மீதி பத்து ரூபாயை தான் அங்கேயே அனுப்பி விட்றாங்க.
எல்லாம் செலவு பண்ணதுக்கு அப்புறம் தான் பத்து ரூபா
ஆ அனுப்புகிறாங்க. இவங்க தான் ரூம்லேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே இவங்களே வீடுலேருந்து எல்லாமே கொடுத்து விட்டுறாங்க.
நம்ம கம்பெனிலே பிடிச்சி வர்றாங்க.
அவன் வந்து வேலை மட்டும் தான் வாங்கிறான் செய்கிறாங்க. நமக்கும் அதே மாதிரி தண்ணி வாடகை தண்ணி ரூமு எல்லாம் கொடுத்தாங்கன்னா நம்மளும் தான் செய்யலாம். அதெல்லாம் கணக்கு பண்ணி நமக்கு சம்பளமாக கொடுத்தாங்கன்னா கூட ஓகே தான்.
சென்னையில் இந்த சென்னையில் அந்த மாதிரி ரூமோட ஃப்ரீயா, சாப்பாடு ஃப்ரீயா, எல்லாமே ஃப்ரீயா.
ஆ எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து சம்பளம் தர்றாங்க.
நம்ம நான் அதாவது நம்ம யூடியூப் மட்டுமே அதான் இது சம்பளம் வந்து மாதம் முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ ஆ
அதான் புளிமரம்லாம் பிடிச்சி மாதம் சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஆ ஆ ஆ
அதுவும் போர்டிங் தான்.
ஆ நம்ம ஊர் டோலை காட்டுறோம். நம்ம ஊர் டோலு.
இந்த ஃபாலோவர் வந்தால் நமக்கு எவ்வளோ காசு கிடைக்கும்?
அது நமக்கு வந்துட்டு ஒன் மில்லியனாவது போகணும்டா. ஒன் மில்லியன் போனால் ஆயிரம் சப்ஸ்கிரைபராவது வேணும்.
அதை எப்படி நம்ம எப்படி கண்டுக்கிறது? அவங்க எப்படி அது நம்ம அப்புறம் அதை எப்படி காசு நமக்கு?
ஆ நம்ம வீடியோ பார்க்க பார்க்க காசு தான்.
அதை எப்படி நம்ம காசு
ஒரு டைம் ரீச் ஆனால் போதும்டா.
அதான்டா காப்பாத்தா. இப்போ நம்ம வீடியோ நம்ம நம்ம செல்லுக்கு நம்ம அனுப்பிட்டோம்னா, போஸ்ட் பண்ணிட்டோம்னா, அந்த வீடியோ வச்சு நமக்கு எப்படி பணம் ஏறுன்னு கேட்குறேன்.
ஆமாம். ஆ நம்ம அப்படி பார்க்குறாங்கல்ல வியூஸு.
ஆ
அது இல்லாமல் வந்துட்டு இந்த விளம்பரம் கொடுக்குறாங்கல்ல இடையில, நம்ம வீடியோ போகுதுன்னா அதில் விளம்பரம் வருதுல்ல, அந்த விளம்பரம் எங்கள் இதை விளம்பரம் கொடுக்குறேன்ட்டு ஒருத்தன் வந்து யூடியூப்காரனுக்கு வந்துட்டு விளம்பரப்படுத்துங்க நாங்கள் இவ்வளோ காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ நம்ம காசு தரேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு.
அதை என்ன ஆமாம், நான் காசு தரேன், நீ என் ப்ராடக்டெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுங்கங்கண்ணே.
ஆ
அவங்க அதுலேருந்து காசு வாங்குறாங்களா? நம்ம சேனலை நிறையா பேர் பார்க்குறாங்கல்ல, அதனால் நம்ம இதில் இணச்சி விட்ருவாங்க இடையில.
ஆ
இப்போ ஒரு பாட்டு ஓடுதுன்னா இடையில விளம்பரம் வருது, அப்புறம் மறுபடியும் பாட்டு வருது பார்த்தியா, அந்த மாதிரி நம்ம இதில் இணச்சி விட்ருவாங்க. அப்போ இணச்சி விட இணச்சி விட நம்ம இதை அதிகம் பேர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கயேன், அப்போ அதனால் நிறையா பேர் பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம் தானே. அப்போ அதனால் என்ன பண்ணுறேன், அந்த காசுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நமக்கு கொஞ்சம் காசு தருவாங்க, அவ்வளோதான்.
யூடியூப் சேனல்
யூடியூப் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க, நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ஒரு பையன் இந்த இன்ஸ்டாகிராமில் பாரு, ஒரு பையன் காமெடியாக ஒருத்தன் பண்ணிட்டு இருப்பேன். அவன் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு ஃபாலோவர் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கடைசியில் அவங்க அம்மா ஒரு அதுலேயும் ஒரு காமெடி
ஆ
முன்னாடி தட்டி அடிச்சு விட்டு இன்னும் என்னத்தடா பேசிக்கிட்டே இருக்க, அந்த வேலையை பாடுறா அப்படின்ட்டு.
ஆ ஆ
என்னடா இவ்வளோ தூரம் பேசி என்னடா இந்த மாதிரி அடிச்சு முடியாது. நம்ம அது நம்ம மனசுல ஒரு நம்ம சிரிப்பு வந்துருக்கும் உடனே.
ஆ ஆ
அவன் பரவாயில்ல எனக்கு ஃபாலோவர் வந்திருக்கீங்க, நான் இன்னும் மேலும் மேலும் நான் வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்க உங்களை நான் சிரிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறேன்.
ஆ ம் ம் ம்
அந்த இதுக்கு ஒரு சிரிப்பாக்கி விட்டீங்க அதை.
ஆ இந்த இலுப்பூர் பயலுகளா?
இவ்வளோ தூரம் ஆ இழுப்புற போயிருக்க ஆயி மயனை இவ்வளோ நேரம் என்னடா பண்ணிட்டு இருக்க, ஆனால் அந்த வேலையை பாடுறான் அப்படிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் இங்கே என்னப்பா பேச்சு வேண்டி இருக்கு?
அது இதோரா நான் சொன்னல.
ஆ ஆ ஆமாடா, கூல்ட்ரிங்க்ஸ்டா அப்படியா ஃபாலோ பண்ணுறா
ஆ கவனம்.
எல்லாம் செவன் அப்பு. ஆ பாருங்க, இந்த வண்டியில் செவன் அப் வருது. ஓகே, எங்கள் ஊருக்கு போக போகிறோம். இப்படியே நீட்டிகிட்டே வரும்போது ஒருத்தன் அப்படியே செல்ல கையிலோட பிடிச்சிட்டு போயிடேன். எப்படி இருக்கா வீடியோவா எடுக்கிற வீடியோ அப்படின்ட்டு கொத்தா பிடிச்சிட்டு போயிடணும். போச்சே அப்புறம் போச்சேங்க. இதுவும் த்ரில்லிங்கான இடம். இதுதான் இதுதான் எங்கள் ஊரில் த்ரில்லிங்கான இடம். பார்த்துக்கோங்க. ஓகேவா? கட் பண்ணுவோமா?